இன்றைய தேவ வார்த்தை யோவான் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். ஆமேன். அன்பின் ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காண கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தரும்படியாக ஜெபிக்கிறோம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே, எங்களை திக்கற்றவர்களாக விடாதபடி காத்துக்கொள்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களிடத்தில் மீண்டும் வருவேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே, எங்களிடத்தில் வந்து எங்களை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். நீர் சொன்னீர், நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை நான் செய்வேன் சொன்னீங்களா ஆண்டவரே. எங்களை உம்முடைய நாமத்தில் கேட்கக்கூடிய ஒரு கிருபை எங்களுக்கு தாருங்கப்பா, கடுகளவு விசுவாசத்தை தாருங்கப்பா. இந்த நாளில் எங்களை உம்முடைய சமூகங்களுக்கு முன்பாக சென்று எங்களை வழிநடத்த முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்துக்க முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. எங்களை பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. எங்கள் தேவைகள்லாம் சந்திக்க முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. வசனத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளையை ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.